IPL 2025ல செம்ம திருப்பம். இனிமே வெளிநாட்டு வீரர்கள் எண்ணிக்கையில பெரிய மாற்றம். என்னன்னு தெரிஞ்சுக்க ரெடியா? IPL 2025க்காக நீங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியும். ஆனா இந்த முறை IPL வேற லெவல்ல இருக்க போகுது. ஏன்னா ஒரு மிகப்பெரிய விதிமுறை மாற்றம் வந்திருக்கு. இதுவரைக்கும் ஒரு அணியில அதிகபட்சமா 4 வெளிநாட்டு வீரர்கள் தான் விளையாட முடியும். ஆனா IPL 2025இல் இருந்து அந்த ரூல் மாறப்போகுது. இனிமே ஒவ்வொரு அணியும் அதிகபட்சமா 6 வெளிநாட்டு வீரர்களை களமிறக்கலாம். கேட்கவே செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. இந்த மாற்றத்தால என்னென்ன நடக்கலாம்னு யோசிச்சு பாருங்க. டாப் அணிகள்லாம் இன்னும் பவர்ஃபுல்லா மாறுவாங்க. ஒவ்வொரு மேட்சும் வேற மாதிரி யுக்திகளோட இருக்கும். உங்களுக்கு இந்த புது ரூல் எப்படி இருக்குன்னு தோணுது? எந்த அணிக்கு இது சாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் நிறைய IPL updates உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.